Hello friends, dishwash compound வச்சு நம்ம எப்படி dishwash gel ready பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ்ங்க. ஏற்கனவே Liquid detergent செஞ்சு காமிச்சேன்ல, அதே ப்ரிப்பரேஷன் தான் இதுக்கும். 200 கிராம் அளவுக்கு dishwash gel compound போடுறோம் அப்படின்னம்னா 800 கிராம் அளவுக்கு நீங்கள் ஜஸ்ட்டு தண்ணி மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். Distilled water, mineral water, RO water எதுவாக வேணால் இருக்கலாம். ஜஸ்ட்டு தண்ணி மட்டும் ஊற்றி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ் தான். உங்கள் வீட்டு தேவைக்காக இருக்கட்டும், பிஸ்னஸ்க்காக இருக்கட்டும், நீங்கள் எதுவாக வேணால் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். ப்ராடக்ட் டெஸ்டட் ப்ராடக்ட் தான். ஸோ தைரியமாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம், சேல்ஸ் பண்ணவும் செய்யலாம். ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ண உடனே உங்களுக்கு ஜெல் ஆயிரும். நுர அடங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக வந்துடும். ஸோ திக்னஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் காமிக்கிறது எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நீங்கள் வாங்கும் போது இருக்கும். ஸோ நீங்கள் தைரியமாக வந்து 1 கிலோ ஆர்டர் போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கி செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் மொத்தமாக ஆர்டர் போட்டு வாங்கிக்கிடலாம். உங்களுக்கு தேவைன்னா மேலே இருக்க whatsapp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு தேவையான பாட்டில்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள்.